உன் உழைப்பால் வரும் வேர்வை கூட முத்துக்களாக மாறிவிடும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. அதாவது உழைப்பால் வரக்கூடிய வேர்வை கூடன்னா நீங்கள் இந்த உலகத்திற்காக உழைக்கும் போது தான் உங்களுடைய வேர்வை கூட மற்றவர்களுக்கு முத்துக்களாக தெரியும். அப்படி இல்லாத போது உங்களுடைய வேர்வை ஒரு சாக்கடையாகத்தான் மற்றவர்களுக்கு தெரியும். நீங்கள் உழைத்து கண்ணியமாக வாழ வேண்டும். அப்படி கண்ணியமாக வாழ்ந்தாலும் அந்த உழைப்பால் வரக்கூடிய ஊதியத்தை மற்றவர்களுக்கும் கொடுத்து உதவ வேண்டும். ஏழைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அப்படி நீங்கள் கொடுத்து உதவினால் உங்களுடைய வேர்வையும் கூட அவர்களுக்கு முத்துக்களாக தெரியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பு வீண் போகக்கூடாது. உங்களுடைய உழைப்பு எப்படி இருக்க வேண்டுமென்றால் அந்த உழைப்பு உங்களுடைய நன்மைக்காகவும் ஏழைகளின் நன்மைக்காகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பால் கிடைக்கும் ஊதியத்தை அதை தேவையில்லாமல் வீணடித்து விடக்கூடாது. ஆடம்பர வாழ்க்கையிலும் அனாவசியமான செலவுகளிலும் உங்களுடைய செல்வத்தை நீங்கள் செலவு செய்தால் அது எந்த விதமான நன்மையும் கிடையாது. கடின உழைப்பும் கருணையும் இருக்க வேண்டும். அப்படி வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து வந்தால் உங்களுக்கு நிகரானவர் இந்த உலகில் நீங்களாகத்தான் இருக்க முடியும்.
மற்றவர்களை குறிப்பிட முடியாது. கடின உழைப்பும் கருணையும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள்தான் அவர்களுக்கு நிகரானவர்கள், வேறு யாரும் கிடையாது. அப்படி நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய உழைப்பு எந்த விதத்திலும் வீண் போய்விடக்கூடாது என்பதை மனதில் வைத்து எப்பொழுதும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டு நீங்கள் உழைத்தால் இந்த உலகில் மாபெரும் உழைப்பாளியாக மற்றவர் கண்களுக்கு நீங்கள் தெரிவீர்கள் என்பதுதான் உண்மை. உழைக்காமல் எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கும் கூட உங்களுடைய உழைப்பு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். உங்கள் உழைப்பால் வரும் வேர்வை அவர்களுக்கு முத்துக்களாக தோன்ற வேண்டும். அப்படி நீங்கள் வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்வியே இருக்காது என்பதுதான் உண்மை. தர்மத்தோடும் நேர்மையோடும் கருணையோடும் நீங்கள் உழைத்தால் அந்த உழைப்பே இந்த உலகத்தின் எடுத்துக்காட்டாக இருக்கும். உங்களுடைய வேர்வை கூட முத்துக்களாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதுமே உங்கள் உழைப்பு இந்த உலகத்திற்காக இருக்க வேண்டும் என்று நினைத்து உழையுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். தர்மத்தை எப்பொழுதும் பொழுதுபோக்காக நீங்கள் செய்தால் பொழுதுபோக்குதான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்ற ஒரு விஷயம் உண்டு. அந்த பொழுதுபோக்கை தர்மமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் இறுதி நாள் வரை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி உங்களுடைய உழைப்பை தர்மத்திற்காக மாற்றும்போது உங்களுடைய வேர்வை மட்டுமல்ல, நீங்களே இந்த உலகத்தின் முதல் முத்தாக இருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. நன்றி.